புரட்டாசி மாதம் தமிழ் மாதங்களில் ஆறாவது மாதமாகும். இது மகாவிஷ்ணுவுக்கு மிகவும் உகந்த மாதமாக கருதப்படுகிறது. இந்த மாதம் ஆன்மீக ரீதியாகவும் ஆரோக்கிய ரீதியாகவும் பல சிறப்புகளை கொண்டுள்ளது. புரட்டாசி மாதத்தின் சிறப்புகள். பெருமாளுக்கு உகந்த மாதம். புரட்டாசி மாதம் விஷ்ணு வழிபாட்டிற்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த மாதத்தில்தான் மகாவிஷ்ணு வெங்கடேச பெருமாளாக பூமியில் அவதரித்ததாக நம்பப்படுகிறது. திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் நடைபெறும் பிரம்மோற்சவம் இந்த மாதத்தில் தான் நடைபெறும். பக்தர்கள் இந்த மாதத்தில் திருப்பதிக்கு சென்று பெருமாளை தரிசனம் செய்வது மிகவும் புண்ணியமாக கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் குறிப்பாக சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு விரதம் இருந்து மாவிளக்கு ஏற்றி வழிபடுவது வழக்கம். இது குடும்பத்தில் சுபிட்சத்தையும் செல்வத்தையும் கொண்டு வரும் என்று நம்பப்படுகிறது. இரண்டாவது, சனி பகவானின் தாக்கம் குறையும். புரட்டாசி சனிக்கிழமைகளில் சனி பகவான் அவதரித்ததால் இந்த நாட்களில் பெருமாளை வழிபடுவது சனி பகவானின் தாக்கத்திலிருந்து நம்மை காக்கும் என்று கூறப்படுகிறது. சனி பகவான் தனது தீய பலன்களை இந்த மாதத்தில் குறைத்துக் கொள்வார் என்றும், இதனால் பெருமாள் பக்தர்கள் எளிதாக அவரின் அருளை பெற முடியும் என்றும் நம்பப்படுகிறது. ஜாதகத்தில் சனி மற்றும் புதன் திசை நடப்பவர்கள் இந்த மாதத்தில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் தடைகள் நீங்கும் என்பது நம்பிக்கை. மூன்றாவது, முன்னோர்கள் வழிபாடு. புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசை மகாலய பட்சம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாட்களில் நமது முன்னோர்கள் பூமிக்கு வந்து பதினைந்து நாட்கள் நம்மோடு தங்கிச் செல்வதாக ஐதீகம். இந்த காலத்தில் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதன் மூலமும் தர்ப்பணம் செய்வதன் மூலமும் அவர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். இது பித்ரு தோஷங்களை நீக்கும் என்றும் நம்பப்படுகிறது. நான்காம், நவராத்திரி. சக்தி வழிபாட்டிற்கு உகந்த நவராத்திரி பண்டிகை புரட்டாசி மாதத்தில் தான் வரும். இந்த ஒன்பது நாட்களில் துர்கா, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய தெய்வங்களை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நவராத்திரி காலத்தில் விரதமிருந்து வழிபடுவது அம்பிகையின் அருளை பெற்று வாழ்வில் வெற்றி, ஞானம், செல்வம் ஆகியவற்றை அடைய உதவும். ஐந்தாவது, அறிவியல் ரீதியான முக்கியத்துவம். புரட்டாசி மாதம் பொதுவாக பருவநிலை மாற்றத்தின் தொடக்கமாக இருக்கும். கோடைக்காலம் முடிந்து குளிர்காலம் தொடங்கும் நேரம் இது. இந்த சமயத்தில் அசைவ உணவுகளை தவிர்ப்பது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். மேலும் உடல் நலத்தை காக்கும் என்று அறிவியல் ரீதியாக கூறப்படுகிறது. எனவே இந்த மாதத்தில் பலரும் அசைவ உணவுகளை தவிர்த்து விரதம் இருப்பார்கள். மேலும் ஒரு மாதத்திற்கு தூய்மையான உணவுகளை உட்கொள்வது உடல் மற்றும் மனதை சுத்தப்படுத்த உதவும். புரட்டாசி மாதத்தில் செய்ய வேண்டியவை. விரதம். இந்த மாதத்தில் குறிப்பாக சனிக்கிழமைகளில் விரதம் இருப்பது மிகவும் சிறப்பு. மாவிளக்கு, பச்சரிசி மாவு, வெல்லம், நெய் கலந்து மாவிளக்கு ஏற்றி பெருமாளை வழிபடுவது வழக்கம். கோவில் தரிசனம். அருகில் உள்ள பெருமாள் கோவில்களுக்கு சென்று தரிசனம் செய்யலாம். அன்னதானம். புரட்டாசி மாதத்தில் அன்னதானம் செய்வது மிகவும் புண்ணிய பலன்களை தரும். புரட்டாசி மாதம் என்பது மாதமாகும் மாதமாகும்.